இயேசு கிறிஸ்து குழந்தை பருவத்திலிருந்து ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வருகிற வரைக்கும் பிதாவாகிய தேவன், அதாவது பரலோகம் அவர் எங்க வச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, த வர்ஸ்ட் பிளேஸ்ல கொண்டு போய் வச்சிருக்குது. அவர் தாமே நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு, அவரை சோதிக்கப்படுவதற்கு பரலோகம் என்ன பண்ணிருக்குது? எல்லாத்துலயும் இருக்கிறதுலயே பாக்குது வர்ஸ்ட் பிளேஸ். ஏன் நீங்க இருக்கிற எந்த வர்ஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்றீங்களோ, நீங்க என்ன சொல்றோம் தெரியுமா? நம்ம பையன் எங்க கூட இருக்கிற வரைக்கும் நல்லா தாங்க இருந்தான், படிக்க வெளிநாட்டுக்கு போனா மோசமாயிட்டான். சிலர் சொல்லுவாங்க, இவன் என் பொண்ணு இங்க இருக்கிற வரைக்கும் நல்லா தாங்க இருந்துச்சு, கொஞ்ச நாள் படிக்கிறதுக்கு வெளியே போச்சு, ஐயோ அது ஒரு மோசமான ஊர். எல்லாருக்குமே இன்னொரு ஊர் என்னவா இருக்குது? மோசம். இங்க இருக்க முடியாது, இங்க வாழ முடியாது, நாங்க கெட்டு போனா அதுக்கு தான் காரணம். உங்களுக்கு நான் சொல்றேன் ஒரு உண்மையை, இருக்கிறதுலே மோசமான தேசம் எல்லா தேசத்தையும் அங்க இருக்கிறவங்க சொல்லுவாங்க. நார்வேக்கு போனீங்கன்னா அந்த ஊர்ல வந்து எல்லா பாவமும் ரொம்ப ஈஸியா கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஆனா நார்வேக்குள்ளேயும் கர்த்தருக்காக உண்மையா இருக்கிற சபைகள் இருக்கிறது. அமெரிக்கா இருக்கிறதுலே பாபிலோன் மோசம்பாங்க, அமெரிக்காவிலும் கர்த்தருக்காக உண்மையா இருக்கிற சபைகள் இருக்கிறது. கனடா பத்தி சொல்லும் போது சொன்னாங்க, கனடா மாதிரி ஒரு மோசமான நாட்டை நீங்க பார்க்கவே முடியாதும்பாங்க. ஆனா கனடாக்குள்ளே கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழக்கூடிய ஊழியர்களும் சபைகளும் அங்கே இருக்கிறது. அப்ப கர்த்தருக்காக நீங்க வாழணும்னு முடிவு பண்ணா எங்க வேணாலும் நீங்க உண்மையாக வாழ முடியும். அப்பதான் நீங்க நேசகுமாரனா மாற முடியும். இன்னைக்கு நம்ம பழிய தூக்கி சர்க்கம்ஸ்டன்ஸ் மேல போட்டுட்டு இருக்கிறோம், பழிய தூக்கி பக்கத்துல இருக்கிறவங்க மேல போடுறோம், பழிய தூக்கி அங்க போடுறோம் இங்க போடுறோம். காரணம் என்ன? நாம அவர்கள் பலவீன் பலமானவர்கள் என்று நினைக்கிறோம். நாசரேத்து பலமா, இயேசு பலமா? நாசரேத்துடைய பாவம் பலம் அல்ல, அந்த பாவத்தை ஜெயிக்கக்கூடிய இயேசு பலமானவர். அல்லேலூயா. அப்ப நீங்க பலமா இல்ல உங்களுக்குள்ள இருக்கிறவர் பலமா, உலகம் பலமா? வசனம் சொல்லுது, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்கள் நம்மில் இருக்கிறவர் பெரியவர். அழகா இயேசு ஒரு வார்த்தையை சொல்லுவாரு, பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்கிறது அப்படிம்பாரு. பரலோக ராஜ்யத்தை ஏன் நீங்க புளித்த மாவுக்கு ஒப்பா மாத்துறீங்க? புளித்த மாவு அப்படிங்கிறது வந்து பைபிளை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் பேரபிள். நெகட்டிவ் பேரபிள்னு சொன்னா தப்பான விஷயத்துக்கு யூஸ் பண்ற பேரபிள். புளித்த மாவை எதுக்கெல்லாம் ஆண்டவர் யூஸ் பண்ணுவாரு? கள்ள உபதேசத்துக்கு யூஸ் பண்ணுவார். அவர் சொல்வாரு, பரிசேயர் சதுசேயரை குறித்து, ஏரோதை குறித்து, புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஏன்னா அவங்க கள்ள உபதேசம் பாரு. புளித்த மாவு எப்பவுமே கள்ள உபதேசம். ஆனா இயேசு பரலோகத்தை எதுக்கு கம்பேர் பண்றாரு? புளித்த மாவுக்கு சமானமாக இருக்கிறது. அப்ப புளித்த மாவுக்கு சமானம்னு சொன்னா அப்ப அந்த புளித்த மாவோட ஸ்பெஷாலிட்டி என்ன? ஒருவேளை இப்ப இருக்கிற ஜெனரேஷன் காரங்களுக்கு இந்த புளித்த மாவை பத்தி தெரிய வாய்ப்பே இல்ல. ஏன் இல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் வந்ததுல இருந்து உங்களுக்கு புளித்த மாவை பத்தி தெரிய வாய்ப்பே இல்ல. அப்படி அப்படி ஒரு வாய்ப்பே இல்ல. புளித்த மாவும் கிடையாது, புளித்த மாவுல தோசை ஊத்துறவங்களும் இல்ல. அந்த காலத்துலலாம் நைட்டு படுக்க போகும்போது பால்ல உர ஊத்துறதுன்னு ஒண்ணு இருக்குது. தயிருக்கு உர ஊத்துறதுன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல பால் இருக்கும், கொஞ்சம் தயிர் தான் அதில் என்ன செய்வோம், ஊத்திடுவோம். ஊத்தின உடனே மறுநாள் காலையில எத்தனை லிட்டர் பாலா இருந்தாலும் அது என்னவா மாறிடும்? தயிராக மாறிடும். அவ்வளோ பெரிய ஒரு லிட்டரோ அரை லிட்டரோ பால் இருக்கு, தயிர் கொஞ்சம் இருக்கு. இந்த கொஞ்சம் தயிர் அவ்வளவு பாலையும் என்னவாக மாத்தும்? தயிராக மாத்தும். ஏன்னு சொன்னா அந்த தயிருக்குள் இருக்கிற புளித்த தன்மைக்கு அப்படி ஒரு வல்லமை உண்டு. புரியுதா? அதுக்கு பேர் ஈஸ்ட்லாம் நம்ம சொல்லுவாங்க. அதோட புளித்த தன்மைக்கு அப்படி ஒரு பவர் உண்டு. இதைத்தான் இயேசு வந்து இஸ்ரவேலோட இதுல சொல்றாரு, புளித்த மாவுக்கு என்னவா இருக்கிறது? சமானமாக இருக்கிறது. அந்த புளித்த தன்மை அது எதுக்கு ஈக்குவலா இருக்குதான்? பரலோக ராஜ்யத்துக்கு ஈக்குவலா இருக்குதான். அவருடைய அர்த்தம் என்ன? உன்னை சுத்தி இருக்கிறவர்கள் எப்பேற்பட்ட பாவிகளும் பாவமான இடமாக இருந்தாலும் சரி, உனக்குள் இருக்கிற பரலோக ராஜ்யத்திற்கு அவர்கள் அத்தனை பேரையும் உன்னை போல மாற்றுகிற வல்லமை உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அதுதான் உங்களுக்குள்ள இருக்கிற பவர், நமக்குள்ள இருக்கிற பவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் நம்மில் இருக்கிற பெரியவர்னா என்ன அர்த்தம்னா, அவர் நம்மை சுத்தி இருக்கிற அத்தனை பேரையும் நம்மை போல மாத்துவார், நமக்குள் இருக்கிறவரை போல மாத்துவார். இன்னைக்கு நாம என்ன எதை அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறோம்? எதை அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறோம்? நம்மளை சுத்தி இருக்கிறது சரியில்லை, அதனால நான் சரியில்லை. அவங்க பாவம் செய்யறாங்க, அதனால நான் பாவம் செய்யறேன். ஒரு நாள் நான் இப்படி சொல்லிட்டே இருப்பேன், உன்னால தான் நான் கோபப்படுறேன், நீங்க பேசுனால தான் நான் பேசுறேன் அப்படின்னு. ஒரு நாள் ஆண்டவர் என்ன கேட்டாரு, நீ என்ன கோபப்படுற, ஏன் பழி அங்க போடுற, நீ அமைதியாயிரு, நீ எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதியா இருக்கணுமோ அமைதியாயிரு. நம்மளும் ட்ரை பண்றோம், மாம்சத்துல இருக்கிறோம், ஆறு மாசம் அமைதியா இருப்போம், ஆறு மாசத்துக்கு அதுக்கப்புறம் வெடிப்போம். ஏன்னா மாம்சத்துல தானே இருக்கிறோம். அது நான் என்ன நினைப்பேன்னா, அன்னன்னைக்கு வெடிச்சிட்டா கூட பரவாயில்ல போல, இந்த ஆறு மாசம் கழிச்சு வெடிக்கும் போது எரிமலையா வெடிக்குது, மொத்தம் சேர்த்து வச்சு பொத்துன்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நீ ஆறு மாசம்ன்றது அப்புறம் ஒரு வருஷமாகும், ரெண்டு வருஷமாகும், அதுக்கப்புறம் நீ என்னவாயிருவ, அமைதியாயிருவ. நீ எல்லாத்தையும் மாத்த ட்ரை பண்ணாரு, முதல்ல நீ என்ன செய்ய, நீ மாறு. நீ மாறாம சுத்தி இருக்கிற எதுவுமே மாறாது. ஏன்னா மத்தத மாத்திர அதிகாரம் உன் கையில தான் இருக்கு, அதுகிட்ட இல்ல. அதுகிட்ட மாத்திர எதுவுமே இல்ல. அவங்க சரியாக சொல்லுங்க, இவங்க சரியாக சொல்லுங்க, நான் சொல்றேன் சரியா, யாரும் ஆக மாட்டாங்க. நம்ம ஆயிட்டோம்னா நமக்குள்ள இருக்கிற பரலோகம் அவர்களையும் மாத்தும். அதுதான் ஆண்டவர் சொல்றார், புளித்த மாவுக்கு சமானமாக இருக்கிறது. இதுதான் இயேசு கிறிஸ்து நாசரேத்தில் இருக்கும்போது நடந்தது. இயேசு நாசரேத்தில் இருக்கிறார், நாசரேத் பாவத்தில் இருக்குது. அந்த பாவம் இயேசுவை தொட முடியவில்லை. ஆனால் இயேசுவின் பரிசுத்தம் ஒரு நாள் நாசரேத்தை மாற்றிவிட்டது, உலகத்தையே மாற்றிவிட்டது. அந்த வல்லமையை கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்பதான் நாம குமாரன் நேசகுமாரனாய் மாற முடியும். முப்பது வருஷம் இயேசு சோதிக்கப்பட்டார். முப்பது வருஷம் சோதிக்கப்பட்டார். சோதிக்கப்பட்டு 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 முப்பது வருஷம் முடிச்சு வந்து யோர்தான்ல இறங்கி ஞானஸ்நானம் எடுத்து அப்படி வராரு. பரலோகம் சொல்லுது, முப்பது வருஷம் இவரை நான் பார்த்திருக்கிறேன், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன், இவரை எந்த உலகமோ பாவமோ எதுவுமே அவரை தொட முடியவில்லை. அப்பதான் அவர் நேசகுமாரனாய் மாறுகிறார். வரும்போது அவர் குமாரன், ஆனால் முப்பது வயசு கழிச்சு அவர் நேசகுமாரன். நீங்கள் நான் அப்படி மாற முடியுமா? இன்னைக்கு நாம நாசரேத்தை போல நம்ம மாறிக்கிட்டு இருக்கிறோமே. ஒரு அழகான ஒரு வசனம் உண்டு, யோசித்து பாருங்க எப்படி இருந்திருக்கணும். இவரு நாசரேத்தை பத்தி ஒரு வசனம் சொல்லுது, இதை படிச்சு பாருங்க. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனமும் பதினோராவது வசனமும் வாசிங்க.
நோவாவின் வம்ச வரலாறு.
ம்
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
ம் ம் ம்
நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
ம் ம்
பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதா இருந்தது.
ம் பன்னெண்டு.
பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதா இருந்தது.
ம் ம் அதாவது மாம்சமான யாவரும், எவ்ரி ஒன், எவ்ரிபடி, அத்தனை பேரும் மாம்சமான யாவரும் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்.
மாம்சமான யாவரும் பூமியின் மேல் யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள் கெடுத்துக் கொண்டிருந்தார்கள்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தன் கூட அங்க நல்லவன் இல்லைன்னு அர்த்தம். பூமியானது சீர்கேடா இருந்தது, பூமியானது கொடுமையினால் நிறைந்திருந்தது. ஆனா வசனம் சொல்லுது, நோவா நீதிமானாக இருந்தான். இதுதான் நீங்கள் குமாரனாக இருந்து நேசகுமாரனாய் மாறதுக்கான வழி. எது மேலையும் பழிய போடவே முடியாது. நீங்க பழிய போட்டு தப்பிச்சுக்கலாம்னு சொல்லவே முடியாது. அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு சொல்லவே முடியாது. நான் சரியா இருந்தால் என்னை சுத்தி எது சரியில்லாம, முழு உலகமும் சரியில்லை, டோட்டல் வேர்ல்டுமே சரியில்லை. ஆனா வசனம் சொல்லுது, நோவா நீதிமானாக இருந்தார். யோசித்து பாருங்க, சோதோம் கொமோராவை எடுத்துட்டு பாருங்க. சோதோம்குள்ள அத்தனை பேரும், அதாவது ஊரே அழியிற இடத்துக்கு முந்தின ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அன்னைக்கு மறுநாள் காலையில ஊர் என்ன செய்ய போகுது? அழிய போகுது. ஆனா அந்த முந்தின நாள் வரைக்கும் லோத்துவை குறித்து வசனம் சொல்லுகிறது, நீதிமானாகிய லோத்து. அந்த முந்தின நாள் நைட் வரைக்கும் அந்த லோத்தினுடைய பிள்ளைகளை குறித்து வசனம் சொல்லுது, புருஷனை அறியாத ரெண்டு கன்னி பெண்கள் அவனுக்கு இருந்தார்கள், ரெண்டு பேரும் தங்களை கெடுத்துக் கொள்ளாமல் இருந்தார்கள். அப்படின்னா எந்த ஊர்ல இருக்குன்றது முக்கியம் இல்ல, யார் என்ன செய்யறாங்கன்றது முக்கியம் இல்ல, யார் எவ்வளவு மோசமானவங்கிறது முக்கியம் இல்ல, நான் எப்படி இருக்கிறேன் என்பதுதான் முக்கியம் அந்த இடத்துல.
அவ்வளவு பெரிய சீர்கேடான பூமிக்குள்ள டோட்டல் பூமியும் கெட்டு போயிருந்துச்சு, ஒரு நீதிமான் இருந்தான். டோட்டல் நாசரேத்தும் கெட்டு போயிருந்தது, ஒரு இயேசு கிறிஸ்து ஒழுங்காக இருந்தார். டோட்டல் சோதோமும் கெட்டு போயிருந்தது, லோத்தும் அவன் பிள்ளைகளும் ஒழுக்கமாய் இருந்தார்கள். அதனால அவங்களுக்கு நீதிமான்ங்கிற பட்டம் வந்துருச்சு. அதனால இயேசுக்கு என் பிரியமான நேசகுமாரன் பட்டம் வந்துருச்சு. பாபிலோன் முழுக்க கெட்டு போயிருக்குது. ஆனா அந்த இடத்துல தானியேலுங்கிறவன் ராஜாவுடைய போஜன பதார்த்தத்துல பானத்துல நான் என்ன செய்யக்கூடாது, தீட்டுப்படக்கூடாதுன்னு சொல்றான். அவனை பார்த்து கர்த்தர் எப்படி கூப்பிடுறாரு? என் பிரியமான புருஷனாகிய தானியேலே, என் பிரியமான புருஷன், என் பிரியமான குமாரன், என் நேசகுமாரன், என் நேசகுமாரத்தி. எப்ப கர்த்தர் அந்த வார்த்தையை சொல்ல முடியும்? பாவமே இல்லாத ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமா இருக்கிற ஊருக்குள்ள நான் சுத்தமா இருக்கிறேங்கிறதுல ஒன்றும் ரொம்ப முக்கியம் இல்லை. சர்ச்சுக்குள்ள நீங்க எவ்வளவு பெரிய பரிசுத்தவான்ங்கிறதே முக்கியம் இல்லை. ஏன்னா இங்க எல்லாருமே பரிசுத்தவான் தான். நீங்க சர்ச்சுக்கு வெளியே உங்க ஏரியாவில் உங்க வீட்டுக்குள்ள எவ்வளவு நீதிமானா இருக்கிறீங்கிறது தான் முக்கியம். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, உள்ள வேற வழியில மாறி தான் ஆகணும். நாம எங்கே சாட்சியா இருக்கிறோம் என்பதுதான் ரொம்ப முக்கியம். ஆனால் இருக்க முடியும் என்பதுதான் வசனம் சொல்லுது. முடியாது, கிடையாது, வாய்ப்பு இல்லை, அந்த இடத்துல சான்ஸே இல்லை அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. ஆண்டவர் தான் உங்களை பிளேஸ்மெண்ட் பண்றாரு. அந்த இடத்துல கொண்டு போயிட்டு அந்த இடத்துல கர்த்தர் தான் வைக்கிறாரு. ஒரு ஆஃபீஸ்ல அங்க வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அத்தனை பேரும் லஞ்சம் வாங்குறாங்க. எல்லாரும் லஞ்சம் வாங்கணும்னு ஒரு அங்க அது ஒரு எழுதப்படாத சட்டமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு சிஸ்டர் மட்டும் கர்த்தருக்கு பயந்தவங்க, லஞ்சம் வாங்க மாட்டாங்க. அப்போ ப்ரெஷர், பயங்கர ப்ரெஷர் எல்லா பக்கத்துல இருந்தும். ஒன்றும் வாங்குங்க ஆகுன்ட்டு. அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? வேலையை எழுதி கொடுத்துட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, உன் வேலையை தேவையில்ல போயிரு. இப்போ வரைக்கும் அங்கே சொல்லுவாங்க, அந்த ஒரு அம்மா தான் அங்கே ஒழுக்கமாக இருந்துச்சும்பா. இதுதான் சாட்சி, அவ்வளோதான். நான் அந்த அம்மாவும் கெட்டு போச்சுன்னு அங்கே வரல, அந்த அம்மா மட்டும் ஒழுக்கமா இருந்துச்சுங்கிறான். அதான் உண்மை, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்ம விஆர்எஸ் கொடுத்தோம்னா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இதை விட மேலான காரியத்தை கர்த்தர் கொடுத்தோம்னா ஆசீர்வதிப்பார். நம்ம என்ன சொல்றோம் தெரியுமா? எங்க ஆபீஸ்ல லஞ்சம் வாங்காம இருக்கவே முடியாதுங்க. எங்க டிபார்ட்மெண்ட் அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட். நான் வாங்காட்டி கூட கீழே இருக்கிறவர் வாங்கி கொடுக்க சொல்வார், மேல இருக்கிறவர் வாங்க சொல்வார். வேற வழியா இல்லை. ஆண்டவர் சொல்றார், அதெல்லாம் பொய், அதெல்லாம் பொய். முடியும், என்ன வேலை போகும், ஆனால் அதை விட மேலான வேலையை கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இல்லையா? மேல இருக்கிறவனை மாத்திடுவார் கர்த்தர். அந்த சில இடங்கள்ல மேலதிகாரிகள் பாத்தீங்கன்னா, நாம கீழே இருக்கிறவங்க உண்மையா ஆண்டவருக்காக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளை பார்த்து அவங்க பயப்படுவாங்க. சில நேரத்துல ஒரு நாள் வரும், அவங்களே சொல்லுவாங்க, வீட்டுல ஏதாவது பிரச்சனைனா, ஏயா கொஞ்சம் உங்க சர்ச்சில் சொல்லி கொஞ்சம் ஜெபம் பண்ண சொல்ல எல்லாத்தையும். காரணம் என்னன்னா, நம்முடைய சாட்சி நாம் கீழாக இருந்தாலும் கூட சரி, நம்மை கொண்டு அவர்களை மாத்துகிறது. அவங்க மாறுவாங்க. அதைத்தான் கர்த்தர் நம்ம கிட்ட கேட்கிறார். அப்பதான் நாம குமாரனாக இருந்து என்னவா மாற முடியும்? நேசகுமாரனாய் மாற முடியும். கர்த்தர் அப்படிதான் வைப்பார். சோதனையான இடத்துல தான் வைப்பார். சோதனை இல்லாத இடத்துல வைக்க மாட்டார். நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்மளை சுத்தி எல்லாம் சமாதானமா இருக்கணும். நீங்க யோசிச்சு பாருங்க, தாவீதை சுத்தி எல்லாம் சமாதானமா இருந்து ஒண்ணும் இல்லாம அப்படி இருக்கும்போது தான் அவன் பாவம் பண்ணான். தாவீதை சுத்தி எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு வேலையே இல்லை. எந்த வேலை இல்லை, பாவம் செய்யற வேலையே இல்லை. அவன் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தான், சண்டை போட்டுட்டே இருந்தான். ஆண்டவர்ட்ட போவான், இந்த சண்டைக்கு போலாமா, இந்த யுத்தத்துக்கு போலாமா, இப்படி பண்ணலாமா. அவன் அவன் எப்படி இருக்கிறான்னா எங்கேஜாவே இருக்கான். ஒரு நாள் பார்க்கறான், ஒண்ணும் இல்லை, கர்த்தர் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சமாதானமாய் மாத்தினார். இப்போ உட்காந்து யோசிக்கிறாரு, நம்ம எப்படி சும்மா இருக்கிறோமே, ஏன் ஆண்டவருக்கு ஆலயத்தை கட்டக்கூடாது? ஆண்டவர் கேட்டாரு, நான் உன்னை கேட்டேன். அங்கதான் மிஸ்டேக் வருது. எப்ப வருது? இந்த மாதிரி நேரங்கள்ல வருது. நம்மளை சுத்தி இந்த மாதிரி உபத்திரத்துக்கு நடுவில் இருக்கிற காலத்துல நாம் எப்பவும் தேவனையே நோக்கி பார்த்துக்கிட்டு இருப்போம். அவர்கள் மத்தியிலே சாட்சியா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. முதலாவது குமாரன் என்னவாய் மாறிவிட்டார்?
நேசகுமாரனாய் மாறிவிட்டார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான். இப்ப இன்னொரு வசனத்தை வாசிங்களேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
அவன் பேசுகையில், இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது.
ஆ. ம்.
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்ற அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று.
ம். ம். இப்போ மத்தேயுல சொன்னதுக்கும் மூணாம் அதிகாரத்துல சொன்னதுக்கும் மத்தேயு பதினேழுல சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம்? இவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வேர்டை சேர்க்கிறார். இதுவே மூணாம் அதிகாரம் மத்தேயுல சொன்னபோது இந்த வேர்டை அவர் சொல்லல. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன்னு முடிச்சிட்டார்.
பிரியமாய்
ஆனா இப்போ திருப்பி அந்த வசனம் என்ன சொல்லுது? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கிற எக்ஸ்ட்ரா வேர்டு ஜாயின் ஆகுது.
இவரில் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள்.
இது எப்ப ஜாயின் ஆகுது, இந்த சம்பவம் எப்ப நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இயேசு ஊழியத்தை முடித்து விட்டு சிலுவை மரணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி, எருசலேமுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி இது நடக்குது. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்னு வாசிங்க.
அன்றியும் மோசே எலியா எனும் இரண்டு பேரும் மகிமையோடே காணப்பட்டு அவருடனே சம்பாஷணை பண்ணி அவர் எருசலேமிலே நிறைவேற்றப் போகிற அவருடைய மரணத்தை குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள்
ம். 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 அவர் எருசலேமிலே நிறைவேற்ற போகிற அவருடைய மரணத்தை குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள்.
பேசிக் கொண்டிருந்தார்கள்.
அப்ப இவர் அடுத்து எங்க போறாரு? எருசலேமுக்கு போக போறாரு. முடிவு மரணத்தை குறித்து அங்க காரியங்கள் நடக்க போகுது, ரட்சிப்பினுடைய திட்டம் நிறைவேற போகிறது. அதை பத்தி அவங்க சம்பாஷிக்கிறாங்க, பேசுறாங்க. இப்ப நீங்க அங்க என்ன பண்ண போறோம், அது அவங்களுடைய என்ன பேசுறாங்கிறது அங்க இருக்குது. ஆனால் இப்போ அங்க இருக்கிற பேதுருவையும் அங்க இருக்கக்கூடிய யோவானையும் யாக்கோபையும் பார்த்து பரலோகம் ஒரு கட்டளை கொடுக்குது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன், அடுத்து இவருக்கு செவி கொடுங்கள். ஏன் இதே வார்த்தையை யோர்தான்ல இருந்து வெளியே வரும்போது திரளான கூட்டமாகிய ஜனங்கள் இருந்துச்சு இல்லையா? யோவான் கிட்ட ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு ஜனங்க வந்தாங்க, எல்லா ஊர்ல இருந்து வந்தாங்க. நடுவுல தான் யார் வந்தது? இயேசுவும் வந்தார். அப்படி வரும்போது இதே சவுண்ட் பயங்கரமா எல்லாரும் கேட்கும்படி இவருக்கு செவி கொடுங்கன்னு சொல்லி இருந்தா ஃபர்ஸ்ட் டேவே ஞானஸ்நானம் எடுக்க வர அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட்டிருப்பான், எல்லாருக்கும் போயிருக்கோம். ஆனா அங்க அந்த வார்த்தை என்ன செய்யல, சொல்லல. இப்போ ஊழியத்தை ஆல்மோஸ்ட் முடிக்க போறார். அடுத்து அவர் எருசலேமுக்குள்ள போக போறார், மரணத்தை அவர் சந்திக்க போறார், சிலுவையை சுமக்க போறார். ஏன்னா மத்தேயு பதினேழுல அவர் அவங்க அதை பத்தி பேசினாங்கன்னு இருக்காது, ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருந்தாங்கன்னு இருக்கும். என்ன பேசினாங்கன்றது லூக்கா ஒன்பதுல தான் இருக்கும். அங்கே வசனம் சொல்லுது, அவர் எருசலேமிலே நிறைவேற்ற போகிற அவருடைய மரணத்தை குறித்து அவர்கள் பேசினார்கள். ஏன் இப்ப மட்டும் திடீர்னு பரலோகம் ஒரு வேர்டை சேர்த்து சொல்லுது, இவருக்கு செவி கொடுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப இயேசு கிறிஸ்து எல்லாத்தையும் ப்ரூஃப் பண்ணிட்டு மினிஸ்ட்ரிக்கு வந்துட்டார். மினிஸ்ட்ரியில இருந்து அடுத்து அவர் மரணத்துக்குள்ள போக போறார். இந்த இடைப்பட்டது ஒரு மூன்றரை வருஷம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கணக்கின்படி அப்படிதான் இருக்குது. முப்பது வயசுல இயேசு முப்பத்தி மூன்று வயசுல சிலுவையில் அறையப்பட்டார். அப்ப ஏறக்குறைய எத்தனை வருஷம்? ஒரு மூணரை வருஷம் ஜேர்னி. இந்த மூணரை வருஷத்தில் இயேசு கிறிஸ்துவுக்கு வைக்கப்பட்ட சோதனைகளில் மிக பிரதானமானது என்ன சோதனைன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவர் வந்துட்டு வனாந்தரத்துக்கு கொண்டு போறாரு, கொண்டு ஆவியானவர்களை கொண்டு போகப்பட்டார், அங்கே சோதிக்கப்பட்டார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அடுத்து அநேக சோதனைகள் அவருக்கு வருது, எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டே வரார். இப்ப இது எல்லாத்தையும் ஜெயிக்கும் போது இயேசு கிறிஸ்து பர்டிகுலரா ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே வரார். என்ன சொல்லிட்டு வரார் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, என் பிதாவின் சித்தத்தை செய்வதே என் போஜனமாக இருக்கிறது, என் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியே இங்கே வந்தேன். கெத்செமனேல அது அன்னைக்கு நைட் அவரை பிடிக்க போறாங்க. அப்பவும் சொல்றாரு, உமக்கு சித்தமான அந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தம். இப்ப இந்த மூணரை வருஷம் இயேசு ஒன்ன ப்ரூஃப் பண்றாரு. என்ன ப்ரூஃப் பண்றாரு? பரலோகம் எனக்கு என்ன சொல்லுகிறதோ, கட்டளை இடுகிறதோ அதை நான் செய்வேன். அதை தாண்டி நான் ஒன்னையும் செய்யவே மாட்டேன், எதையும் செய்ய மாட்டேன், ஒன்றையும் நான் செய்ய மாட்டேன். பரலோகம் என்ன சொல்லுதோ அதை நான் செய்வேன். இந்த மூன்றரை வருஷம் ஜேர்னில பரலோகம் அந்த டெஸ்ட், பரலோகம் இயேசுவை பார்க்குது. பரலோகம் என்ன சொல்லுதோ அதை இயேசு செய்வார். அதை தாண்டி இயேசு என்ன மாட்டாரு? ஒன்னும் செய்ய மாட்டார். எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார். அவருக்குன்னு அங்க சுய விருப்பம்னு ஒண்ணு இல்லவே இல்லை. இந்த சக்சஸ் இப்போ நிறைய பேருக்கு என்ன ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரியாத ஒன்று, ஆனா வசனத்துல இருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் உங்க பிராக்டிகல் லைஃப்ல நீங்க அதை அப்ளை பண்ணிருக்க மாட்டீங்க. என்னன்னு கேட்டா, உங்க வாயின் வார்த்தைக்கு ஒரு வல்லமை உண்டு. ஜீவனும் மரணமும் எங்க இருக்கு? நாவின் கீழ இருக்கு. உங்க அதிகாரம் எதுல இருக்குது? நீங்க சொல்றதுல தான் இருக்குது. ஆண்டவர் இயேசுவின் நாமத்துல போனா பிசாசு என்ன செய்யும்? போகும். வியாதியஸ்தன் மேல் கரங்களை வச்சு ஜெபம் பண்ணா என்ன ஆகும்? நம்ம ஜெபம் பண்ணா கர்த்தர் என்ன செய்யறாரு? ஆசீர்வதிக்கிறவனை சபிக்கிறவனை. அப்ப வாயின் வார்த்தைக்கு என்ன இருக்குது? வல்லமை இருக்குது, இருக்கு இல்லையா? ஆனா இந்த வாயின் வார்த்தைக்கு எப்போ வல்லமை இருக்குது? எப்போ இந்த வாயின் வார்த்தைக்கு வல்லமை இருக்குதுங்கிறதா முதல் கேள்வி. இப்போ நீங்க எத்தனை பேரை, நான் சொல்றது உண்மை இல்லைன்னு சொல்லாதீங்க, எத்தனை பேர் நாசமாகட்டும்னு நினைச்சிருக்கிறீங்க? நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட சொல்லியிருக்கீங்களா இல்லையா? ஆனா அவன் நல்லா இருக்கானா இல்லையா? நல்லா இருக்கான்ல. நீங்க சொன்ன பிறகுதான் அவன் நல்லா இருக்கான். புரியுதா? நீங்க ஏதாவது சொல்ல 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 அவன் நல்லா ஆகிட்டே போறான். நான் இன்னும் கொஞ்சம் பேரை சொல்லுவேன், இவங்களுக்கு சபிக்க வேற தெரியாது. இவங்க என்ன சொல்லிட்டு வருவாங்க தெரியுமா? அவனை பார்த்து நல்லா இரு. ஆனா இவங்க என்ன நினைச்சிருக்காங்க? அவன் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சிருக்காங்க. ஆனா என்ன சொல்லியிருக்காங்க? நீ நல்லா இரு, நல்லா இரு. ஆண்டவர் சொன்னார், இப்ப நான் என்ன செய்யணும்? நீ என்ன பண்ணிவிட்ட? பல நேரங்கள்ல நமக்கு சபிக்கவும் தெரியாது, ஆசீர்வதிக்கவும் தெரியாது. அதை விட்டுருங்க. ஆனா நம்ம வாயின் வார்த்தைக்கு ஒரு வல்லமை இருக்குதானே? ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீ ஆசீர்வதிக்கிறவனே நான் மலையை பார்த்து பெயர்ந்து போ என்றால் போகும், என் நாமத்தினால பிசாசுகளை போ என்றால் போகும். ஆண்டவர் சொல்றாருல, வாயின் வார்த்தைக்கு வல்லமை இருக்குல்ல. ஆனா ஏன் இல்ல? இப்ப நம்ம சொல்றது ஏதாவது நடக்குதா? ஏன் நடக்கல? இப்போ எலியாவை எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு மூணு வாசிங்க.
அநேக நாள் சென்று மூன்றாம் வருஷமாகையில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார்.
ம் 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 காண்பி.
ஆகாபு
இது வந்து கர்த்தர் சொன்னது சரியா? கட்டளை இடுவேன் என்றார். பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க.
கீலேயாத்துள்ள குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி
ம் ம் யார் வாக்கின்படி? கர்த்தருடைய வாக்கா என் வாக்கா? என் வாக்கு. வாசிங்க. என் வாக்கின்படி அன்றி.
இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்றான்.
ம் அவர் சொல்லல, அவர் சொல்லவே இல்லை. அவருக்கு முன்பா நிக்கிற நான் அவர் மேல அவர் ஜீவனை கொண்டு சத்தியம் பண்ணி சொல்றேன், கன்ஃபார்மா மழையும் மழையும் பெய்யாது நான் சொல்றேன்ட்டான். மூன்றரை வருஷம் பனியும் மழையும் பெஞ்சிச்சா இல்லையா? பெய்யல. மூன்றரை வருஷம் கழிச்சு கர்த்தர் சொல்றாரு, ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டுல நீ போய் ஆகாப்பிட்ட சொல்லு, பனி மழை பெய்ய போகுதுன்னு போய் சொல்லுங்கிறார் இல்லையா? சொன்னது யாரு? ஏலியா. ஃபர்ஸ்ட் பதினேழுல சொன்னது யாரு? ஏலியா. ஏலியா சொன்னது நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சானே. அவன் சொல்லிட்டான், பரலோகம் கனப்படுத்திருச்சு. யார் சொல்லணும்? கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன் சொல்லணும். யார் சொல்லணும்? கர்த்தர் நம்புகிறவன் சொல்லணும். கர்த்தர் நம்புறாரா அவனை? இப்ப இயேசு கிறிஸ்துவை பார்த்து பரலோகம் சொல்லுது, அவர் வார்த்தைக்கு செவி கொடுங்கள். ஏன் அவர் வார்த்தைக்கு செவி கொடுங்கள்? அவர் சொல்ற வார்த்தையும் நான் சொல்ற வார்த்தையும் ஒரே வார்த்தை தான். அவர் நான் சொல்றதை தான் சொல்லுவார், நான் சொல்றதை தாண்டி வேற ஒன்னையும் சொல்ல மாட்டார். அந்த நம்பிக்கை யார் மேல வரணும்? நம்ம மேல பரலோகத்துக்கு வரணும். அன்னைக்கு அவங்க பேசினதெல்லாம் பைபிள். பேதுரு பேசினது பைபிள், பவுல் பேசினது பைபிள். ஏன் பேதுரு பேசினது, பவுல் பேசினது, இவங்க பேசுறதெல்லாம் பைபிளா மாறுது? இப்போ பவுல் பேசும்பொழுது கர்த்தர் என்ன பண்றாரு? லீதியாளின் இருதயத்தை திறந்தார் அப்படின்னு இருக்குல்ல. இருதயத்தை திறக்கிறதுனா என்ன? இருதயத்தை திறக்கிறதல் என்றால் என்ன? பாருங்க, இப்ப நமக்குள்ள வந்து ரெண்டு காரியங்கள் இருக்கு மெயினா. ஒன்று கான்சியஸ், இன்னொன்னு சப்கான்சியஸ் அப்படிம்பாங்க. கான்சியஸ்னா என்ன, சப்கான்சியஸ்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிதானத்தில் இருக்கிறது பேர் என்னது? கான்சியஸ். இப்போ நம்ம இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது ரட்சிப்பு எப்படி வருதுன்னு இயேசு சொல்றாரு, இருதயத்தில் விசுவாசித்து வாயில என்ன செய்யணும்? அறிக்கை. அது என்ன அர்த்தம்னா கான்சியஸ். நான் இருதயத்துல பூரணமா நம்பி என் வாயால அறிக்கை பண்றேன் இயேசுவே மெய்யான தேவன் என்று. அவர் எதுல விரும்புறார் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும்னு? கான்சியஸ்ல இருக்கணும். நம்ம சும்மா மயக்கத்துல இயேசுவேன்னு சொல்றது இல்ல, புரியுதுங்களா? சிலர் மயக்கத்துல இயேசுவே இயேசுவேம்பாங்க, அது அவங்க ஆத்மா சொல்லுது, ஆனா கான்சியஸ்ல இல்ல அவங்க. நீங்க இயேசுவே இயேசுவேன்னு புலம்பிட்டு இருந்தீங்க, அப்படியா அப்படின்னு கேட்போம். சிலர் பாத்தீங்கன்னா நைட்டு தூக்கத்துல பிரசங்கமே பண்ணிருப்பான் நமக்கு. காலைல எழுந்திரிச்சு நம்ம கேட்போம், என்ன இது ஏதோ பயங்கரமா பேசிட்டு இருந்தீங்க, அப்படியா, எனக்கு ஒன்றும் தெரியாதேம்மா. இந்த சப்கான்சியஸ் அப்படிங்கிறது வேற, கான்சியஸ்ங்கிறது வேற. இந்த கான்சியஸ்ல தான் நீங்கள் நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். நீ இந்த சப்கான்சியஸ்ல ஏற்றுக்கொள்ளவே வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா சப்கான்சியஸ்ல நமக்குள்ள வர ஆள் யார் தெரியுமா? பிசாசு. நம்மள அறியாமலேயே நமக்குள்ள வந்து எல்லாத்தையும் அவன் பார்க்கறான். அவன் துரத்தப்பட்ட பிசாசு மேலும் ஏழு பிசாசை கூட்டிட்டு வந்து அந்த வீடு ஜோடிக்கப்பட்டிருக்கிறதை கண்டு திருப்பி உள்ள வந்துருச்சான். அவன் கதவை தட்டிட்டு உள்ள வரல, கதவை தட்டாம உள்ள வரான். இயேசு வரும்போது எப்படி வராரு? கதவை தட்டிட்டு வராரு. இதான் கான்சியஸ், சப்கான்சியஸ். தட்டிட்டு வந்தா கான்சியஸ், நான் திறப்பேன் எனக்கு தெரியும். அப்போ இயேசு வந்து தட்டிட்டு வராரு. அப்ப எனக்கு என்ன இருக்குது? கான்சியஸ்ல இருக்கு. அப்பா நான் தான் கதவை திறந்தேன். பாருங்க, நைட்டு நீங்க பதினொன்றரை மணிக்கு வந்து திற கதவு தட்டுவீங்க, அப்படியே அன்கான்சியஸ்ல வந்து கதவு திறக்கிற ஆளா இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இந்த பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கெல்லாம் தட்டினோம்னா அப்போ அந்த கான்சியஸ்ல திறக்கிறது வேற, பிசாசு சப்கான்சியஸ். அவன் அப்படியே நேரா உள்ள வருவான். கர்த்தர் என்ன விரும்புறாரு? நீ பாரு, உனக்கு நலன்னு பட்டா எடுத்துக்கோ, நலம்னு படலையா விற்று, நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணல, கட்டாயப்படுத்தல, நீ நினைச்சு என்னை ஏத்துக்கோ அப்படிங்கிறாரு. ஆனா இந்த தேவன் தான் பவுலுக்கு முன்னாடி வசனம் சொல்லுது, லீதியாளின் இருதயத்தை. அவரோட அர்த்தம் என்னன்னா, லீதியாளுக்கே தெரியாம சப்கான்சியஸ்ல திறக்கிறார். இது என்னங்க சப்கான்சியஸ்ல இயேசு திறக்கிறாரு, இருதயத்தை திறக்கிறாருங்கிறீங்க, அப்ப இந்த வேலையை இயேசு ஏன் செய்யறாரு அப்படின்னா, ஏ தேவனுக்கு பவுல் மேல் நம்பிக்கை இருக்கிறது. என்ன நம்பிக்கை இருக்கு தெரியுமா? நான் சொல்றதை மட்டும்தான் அவன் பேசுவான், அதை தவிர வேற எதையும் அவன் பேச மாட்டான். அவனை நம்பி இவ இருதயத்தை திறக்கலாங்கிறது தான் கர்த்தர் உங்கள் மேல் வச்ச நம்பிக்கை. உங்க மேல எப்ப பரலோகத்துக்கு நம்பிக்கை வருதோ அப்ப எதிரில் இருக்கிற இருதயத்தை பரலோகம் திறக்கும். இப்ப பாருங்க, லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தஞ்சு.
அப்பொழுது வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவருடைய மனதை அவர் திறந்து,
அப்பொழுது வேத வாக்கியங்களை அப்படின்னா பரலோகம் என்ன செய்து? இயேசுவுக்கு முன்பாக சீஷருடைய மனதை என்ன செய்து? திறக்குது. எதனால திறக்குதுன்னா, இயேசு கிறிஸ்து மேல பரலோகத்துக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
நான் சொல்றதை தவிர இவர் வேறு ஒன்றையும் பேச மாட்டார். ஒரு எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் இவர் என்ன செய்ய மாட்டாரு? கூட்டவும் மாட்டாரு, குறைக்கவும் மாட்டாரு. அந்த நம்பிக்கை பரலோகத்துக்கு வந்த உடனே வசனம் சொல்லுது, அவர் இருதயங்களை அவர் திறந்தார், அவங்க வேத வாக்கியம் அறிந்து கொள்ளும்படி. இப்படிப்பட்ட ஆளை பார்த்து தான் பரலோகம் சாட்சி கொடுக்குது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன், இவர் வார்த்தைக்கு செவி கொடுங்கள். ஏன் வேற யாரை பார்த்து என்னால சொல்ல முடியாது? மோசேயை பார்த்து இந்த வார்த்தை என்னால் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? வசனம் சொல்லுது, இந்த மாதிரி ஏழு பேருக்கு மனைவியாக இருந்தா இந்த மாதிரி உயிர் தெழும்போது அவர் யாருக்கு மனைவியாக இருப்பா? இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஒரு இடத்துல இயேசு பார்த்து இந்த விவாகரத்தை பத்தி எல்லாம் பேசும்போது மோசே எங்களுக்கு சொல்லி இருக்கிறானே அப்படின்னு இவங்க கேட்கறாங்க. கேட்கும் போது இயேசு அவங்களுக்கு சொல்றாரு, உங்கள் இருதயத்தின் கடினத்தின் நிமித்தம் மோசே அப்படி சொன்னான், ஆதி முதல் கொண்டு அப்படி இல்லைங்கிறார். புரியுதா? உங்களுக்காக மோசே என்ன பண்ணிட்டாரு? மாடிஃபை பண்ணிட்டாரு. ஆனா நாங்க கொடுத்ததுல அப்படி இல்லைன்ட்டாரு அவர். இப்போ மோசே பேசும்போது ஜனங்களுடைய இருதயம் திறக்கல. ஜனங்க தேவையானவன் எடுத்துக்கிட்டான், தேவையில்லாதவன் எதிர்த்தான், முறுமுறுத்தான், கோரா கொடுத்தார் வந்தான். ஆனா இயேசு பேசும்போது அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டான். பவுல் பேசும்போது லீதியாளுடைய இருதயத்தை கர்த்தர் திறந்தார். எங்க திறக்கிறார் தெரியுமா? எப்ப உங்க மேல பரலோகத்துக்கு நம்பிக்கை வருதோ அப்போ உங்க முன்னாடி இருக்கிற இருதயத்தை பரலோகம் திறக்கும். நீங்க எது உங்க மேல நம்பிக்கை வரணும், நான் நான் சொல்றதை தவிர வேற ஒன்றையும் என் மகளோ மகளோ பேசவே மாட்டார்கள். இதுதான், இவ்வளவுதான் அளவு. ஒரு வார்த்தை கூட எக்ஸ்ட்ரா பேச மாட்டாங்க. என்ன சொல்றேன்னா பேசுவாங்க, எங்க நிறுத்த சொல்றாங்க நிறுத்துவாங்க. அந்த நம்பிக்கை பரலோகத்துக்கு மேல வருமா? அப்ப நீங்க பேசுறது எல்லாமே வேதமாக மாறும். பில்லிகிரகம் ஐயா எடுத்துக்கோங்க. நீங்க பாருங்க, பில்லிகிரகம் ஐயாவோட பிரசங்கத்தை பாருங்க, பயங்கர ஆகா ஓஹோன்லாம் இருக்காது. நான் சொல்றது இப்ப இல்ல, அவர் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு போயிட்டார். அவர் பேசுறதுல எல்லாம் ஆகா ஓஹோன்லாம் இருக்காது. ஆனா அவர் பேசுறதை கேட்கறதுக்கு மட்டுமே மூணு லட்சம் பேர் வருவாங்க, அவ்வளவுதான். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, பில்லிகிரகம் ஐயாவோட ஊழியத்துல அற்புத அடையாளம் நடக்காது, எந்த ஹீலிங்கும் நடக்காது, எந்த டெலிவரன்ஸும் நடக்காது. Purely word of God. கர்த்தருடைய வார்த்தையை அவர் பேசுவார். வசனத்தை கேட்க ஜனங்க என்ன செய்வாங்க? மூணு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர், நான் ரெண்டு மூணு ஒரு லட்சம் பேர் இப்படி வந்துட்டே இருப்பாங்க. அப்போ இப்படி ஜனங்களை பரலோகம் ஏன் அனுமதி கொடுக்குது வந்து கேட்கறதுக்கு? கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? அவர் மேல பரலோகத்துக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் சொல்றதை மட்டும்தான் இவர் கேட்பார், இவர் பேசுவார், ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேச மாட்டார். அதே நேரத்துல பிசாசுக்கும் ஜனங்க வந்து கேட்கறவங்க இருக்கிறாங்க. அதெல்லாம் தேவன் சொல்றது இல்ல. பிசாசுடைய ஆட்களும் பேசுவாங்க. அவங்க பேசும்போது லட்சக்கணக்கில் என்ன செய்வாங்க? ஜனங்க வருவாங்க. இது தேவன் அனுமதி கொடுக்கறது இல்ல, தேவன் அனுமதி கொடுக்கிற கூட்டம். கர்த்தர் இருதயத்தை திறக்கிறார்னு வச்சுக்கோங்க. அந்த இருதயத்தை திறக்கிற கூட்டத்தை நான் சொல்றேன். யாருக்கு இருதயம் திறக்கும்? கர்த்தர் சொல்லுகிறபடி பேசுகிறவன். அப்படி பேசுகிறவனை தான் பரலோகம் நம்பும். அப்படி இருக்கிறோமா நம்ம? நிறைய பேருக்கு ஆசை இருக்குது, நம்ம சொல்றது நடக்கணும், நம்ம பேசுறதை அவங்க கேட்கணும், நம்ம சொல்றதை அவங்க அப்படியே செய்யணும். ஏன் அவங்க செய்ய மாட்டாங்க? நீங்க சொல்றது ஏன் அவங்க இருதயத்துக்குள்ள போக மாட்டேங்குது? நான் சொல்லுங்க புரியுதா? இப்ப இயேசு பேசுனது பெரும்பான்மையானவங்களுக்கு போகல, பெரும்பான்மையானவங்களுக்கு போகல. ஆனா சீஷர்களுக்குள்ள போச்சு, எல்லாம் போகுது. பரலோகம் பாக்குது யார் இருதயத்தை திறக்கணும், யார் இருதயத்தை திறக்கக்கூடாது. ஆனா உங் ஒருத்தரோட இருதயத்தை திறக்கணும்னு பரலோகம் நினைக்குதுன்னா முதல்ல உங்க மேல பரலோகத்துக்கு நம்பிக்கை வரணும். நீங்க அந்த வார்த்தையை பேசுறீங்க, கர்த்தர் சொன்னதான் சொல்றீங்க, பைபிள்ல உள்ளதை மட்டும் தான் பேசுறீங்க, இதுல இருந்து எதையும் கூட்ட மாட்டீங்க, குறைக்க மாட்டீங்க. சிலருடைய பிரசங்கத்தெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வார்த்தை கர்த்தருடையதா இருக்கும், ஆனா அதுல சொல்றதெல்லாம் அவங்கள பத்தி இருக்கும், அவங்க தேவைகள், அவங்க குறைவுகள். அதாவது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் தெரியுமா? நம்ம பேசுறதை அவங்க நம்புவாங்க, புரியுதா? நம்ம பேசுறவங்க நம்புவாங்கன்ட்டு சிலர் நேரடியாகவே தங்களை பத்தி பேசுவாங்க. சிலர் நேரடியாக பேச மாட்டாங்க, ஆனா மறைமுகமா என்ன செய்வாங்க? நம்ம என்ன நோக்கத்துக்கு பேசுறோங்கிறது தான் பரலோகத்துக்கு ரொம்ப முக்கியம். பரலோகம் இருதயத்தை பார்க்குது, இருதயத்தை நிறைவினால் வாய் பேசும். நீங்க வேணா எதிரில் இருக்கிறவன ஏமாத்துற மாதிரி பேசிடலாம். நீங்க சிலர் சொல்லுவாங்க, அவர் பேசினார்னா எல்லாரும் மயங்கிருவாங்க. ஆமா, தேவன் மயங்க மாட்டாரு. ஆண்டவருக்கு தெரியும் end of the day result, நியாய தீர்ப்பு உங்களுக்கு தான், அவனுக்கு இல்ல. ஏன்னா பேசுனது நம்ம தானே, நமக்கு தான் நியாய தீர்ப்பு. பரலோகம் பார்க்கணும், நீ என்ன நோக்கத்துக்கு பேசுற, ஒரு ஆள்கிட்ட என்ன நோக்கத்துக்கு பேசிட்டு இருக்கிற. சிலர் அன்பா விசாரிப்பான், விசாரிக்கிறதுல கூட ஒரு சுயநலம் இருக்கும். பரலோகம் பார்த்துட்டே இருக்கும், இவன் எதுக்கு விசாரிக்கிறான், இவன் ஏன் விசாரிக்கிறான், இவன் கள்ளன், எல்லாம் பரலோகத்துக்கு தெரியும். எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பாரு. நீங்க பேசுறவங்களை ஏமாத்திருவீங்க, சுத்தி இருக்கிறவங்க கூட ஏமாத்திருவீங்க, யாரையும் ஏமாத்த முடியாது, பரலோகத்தை ஏமாத்தவே முடியாது. நீங்க பேசுறது அவன் இதயத்துக்குள்ள போகுதா இல்லையாங்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு நடுவுல ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, உட்காந்துட்டே இருப்பாரு. நீ என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியுமா மகனே, நான் பாத்துக்கிறேன் பாரு. ஆனா உண்மையிலேயே நீங்க கர்த்தருடைய வார்த்தையை பேசி பாருங்க. இந்த ஊழியக்காரங்களுக்குலாம் வந்து ஒரு ஜென்ரல் வீக்னஸ் உண்டு, ஸ்பிரிச்சுவல் வீக்னஸ் வச்சுக்கோங்களேன். என்ன தெரியுமா? இப்போ உங்களை திருத்தணும்னு எங்களுக்கு ஆசை, நிஜம் இது சரியா? உங்களை திருத்தணும்னு எங்களுக்கு ஆசை. ஆனா நாங்க நேரா சொன்னா நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, கேட்க மாட்டோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ அவனை விட்டுரு, நீ நான் சொல்றதை மட்டும் பேசிக்கிட்டே இரு. நீ நினைக்கிற இடத்துல அவன் திருந்த மாட்டான், நீ நினைக்காத இடத்துல நான் அவனை திருத்திடுவேன் பாரு. எங்க அவன் திருந்துவான்றது நமக்கு தெரியாது. நம்ம ஒரு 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 எடுத்துக்காட்டை சொல்லி இதுல இவர் திருந்துவாருன்னு மறைமுகமா அந்த எடுத்துக்காட்டை சொல்லுவோம், ஒரு சாட்சி சொல்லுவோம், அந்த ஊர்ல இப்படி ஒண்ணு நடந்தது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நாம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? இந்த ஆளும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறாரு, அந்த ஊர்ல நடந்ததுன்னா அவர் இருதயத்தை குத்துமோன்னு. குத்தவே குத்தாது. அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? அது அந்த ஊர்ல நடந்துச்சு, நமக்கு இங்க செட் ஆகாதும்பா. நமக்கு ஐயோ சொல்லி இவ்வளவு வேஸ்டா போச்சே. ஒரு நாள் அதே ஆள் வந்து நம்மகிட்ட சொல்லுவான், ஐயா நீங்க பேசும்போது கர்த்தர் என்கிட்ட பேசினார். எதுல பேசினாரு? அவன் ஒன்று சொல்லுவான், அதுல பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி ஒரு சம்பவத்துல பேச, இதுல எப்படியா நீ ரட்சிக்கப்பட்ட அப்படின்னா அதுல ஒரு பாயிண்ட் கர்த்தர். அதுல தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ எந்த முயற்சியும் என்ன செய்யாத, பண்ணவே பண்ணாத, நீ கொடுக்குற வார்த்தையை மட்டும் பேசிக்கிட்டே இரு. எங்க யாரை எப்படி திருத்தணும், இருதயத்தை திறக்கணும்னு எனக்கு தெரியும். ஆனா உன் மூலயமா அவனை திருத்தணும்னா முதல்ல எனக்கு உன் மேல நம்பிக்கை வரணும். நீ எப்படிப்பட்டவனா இருக்கணும்? ஆண்டவர் சொல்றதை மட்டும் பேசணும். எதையும் கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. கூட்டினாலும் உன்னை பரலோகம் ரிஜெக்ட் பண்ணிடும், குறைச்சாலும் பரலோகம் ரிஜெக்ட் பண்ணிடும். ரிஜெக்ட் பண்ண என்னன்னா இருதயத்தை திறக்காது. அவங்க எதை திறக்காது. அவங்க வந்து யோசிச்சு கான்சியஸ்ல இதை ஏத்துக்கலாமா ஏத்துக்க வேணாமா எல்லாம் யோசிச்சு பார்த்து கடைசியா பரலோகம் டிசைட் பண்ணோம். சரி ஓகே, இவன் பேச்சு இவன் இப்படியே தான் பேசுவான், விட்டு தள்ளு, ஜனங்களா பார்த்து ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு விட்டுருவார். ஆனா ஒரு இடத்துல உங்க மேல பரலோகத்துக்கு நம்பிக்கை வரும். இவன் அவனை பத்தி பேச மாட்டான், அவன் தேவையை பத்தி பேச மாட்டான், அவன் ஜனங்களுக்கு வெறும் நான் கொடுக்குற வசனத்தை மட்டும் கொடுப்பான். அன்னைக்கு தான் ஆண்டவர் சொன்னாரு, ஜோக்கு பேசணுங்கிறது அவசியமே இல்லை, நீ வசனம் பேசிக்கிட்டே இரு, அந்த வசனம் அவனுக்குள் கிரியை செய்யும். அவன் கேட்பான் கேட்க மாட்டான்ற கவலை உனக்கு வேண்டாம், அதை நான் பாத்துக்கிறேன். கேட்க வைக்கிறத அவங்க கேட்க வைக்கிறத நான் பாத்துக்கிறேன், அவங்களே கேட்பாங்க. உட்கார வைக்கிறது கர்த்தர். ஒரு செய்தி இருக்கிறது, நித்திய ஜீவன் ஒரு மெசேஜ் இருக்குது யூடியூப்ல. அந்த செய்தி வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம். அந்த செய்தி எடுக்கும் போதெல்லாம் கேட்பாங்க, ஷூட் பண்ணட்டுமாம்பாங்க, வேணாம்ப. அப்போ ஏன் ஷூட் பண்ண வேணான்றீங்க அப்படிம்பாங்க. இது ரெண்டு மணி நேரம் மெசேஜ், யாரும் உட்காந்து என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, எதுக்கு வேஸ்ட்டாக ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மஸ்கட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு சகோதரன் வந்து இந்த செய்தி அவர் கேட்டதே இல்லை. அவர் என்ன பண்ணாரு, ஷூட் பண்ணலாம் அப்படின்னாரு. எதுக்கு பிரதர்? சும்மா ஷூட் பண்ணுவோம் பிரதர் பண்ணார். ஒரு மணி நேரம் ஐம்பத்தி நாலு நிமிஷமா என்னமோ அந்த மெசேஜ் முடிச்சாச்சு, வந்துட்டேன்.
நான் எனக்கு அவர் அப்லோட் பண்ணதே தெரியாது, அவர் அப்லோட் பண்ணிட்டார். கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் பேர் அதை பார்த்துருக்காங்க. எதுக்கு சொல்றேன், அந்த அதை ஷூட் பண்ணதோ அப்லோட் பண்ணதோ என் பொறுப்பே இல்லை, அதனால வரக்கூடிய கிரெடிட் எனக்கே கிடையாது. அதை ஷூட் பண்ணவங்க யாரோ, அப்லோட் பண்ணவங்க யாரோ. ஆனால் அந்த செய்தி அதில் ஆவியானவர் பேசினது அவ்வளவு பிரயோஜனமாக இருக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன், அந்த செய்தி யாரும் கேட்கவே மாட்டாங்க, அந்த செய்தி ரீச் ஆகாது அப்படிங்கிறது என்னுடைய மைண்ட் செட். அன்னைக்கு ஒரு மனுஷன் வந்து சொன்னாரு, அந்த செய்தியை நான் இது வரைக்கும் ஒரு பத்து தடவை பார்த்துட்டேன். நானே எனக்கே சந்தேகம், பத்து தடவை பார்க்கறதுக்கு அந்த மெசேஜில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஆவியானவர் பேசுகிறார். பல நேரங்களிலே நாம் மாம்சத்தில் எதையும் முடிவெடுக்க கூடாது. தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதை செஞ்சால் போதும். அது half an hour, one hour, ரெண்டு அவர், பத்து நிமிஷம் அந்த கதெல்லாம் கிடையாது. என்ன க்ரௌடு வந்திருக்கு, இந்த க்ரௌடுக்கு ஏற்ற மாதிரி பேசணும், அந்த க்ரௌடுக்கு அதெல்லாம் கிடையாது. நான் சொல்றேன், நான் நாம நம்ம கையில ஒன்றும் இல்லவே இல்லை. பரலோகம் உங்களை நம்பணும், அவ்வளவுதான் முக்கியம். பரலோக வார்த்தையை கொடுக்கும். அது இந்த க்ரௌடுக்கு போகும், அந்த க்ரௌடுக்கு போகாது, அவங்களுக்கு தேவைப்படும், இவங்களுக்கு தேவைப்படாது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. பரலோகம் வேற. நம்ம செய்தியை கேட்டு திருந்தத்துக்கு ஒரு குரூப்பை பரலோகம் செய்யல. இந்த செய்தி இங்க கொடுக்க போறாங்கன்னு ஒரு பரலோகம் ஏற்கனவே ஒரு ஆளை கூட்டிட்டு வந்துரும். அவங்க சொல்லி ஆண்டவர் சொல்றார், நீ உன்னோட எதுவுமே கலக்காத, உன் மேல எனக்கு நம்பிக்கை வந்தா போதும், நான் சொல்லிடுவேன், இவன் என்னுடைய நேசகுமாரர், இவர் வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்க, அவ்வளவுதான். அந்த நம்பிக்கையை இயேசு உருவாக்குனார், அந்த நம்பிக்கையை பவுல் உருவாக்குறார், அந்த நம்பிக்கையை பில்லி கிரகாம் உருவாக்குனார். அந்த நம்பிக்கையை நீங்கள் உருவாக்கும் போது பரலோகம் உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு சாட்சி கொடுக்கும். அவர் வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்கன்னு சொல்றார். இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறதான சாட்சி.